Hi guys, welcome to my channel. Next swan எப்படி வரலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம swan தான் வரைய போகிறோம். swan வேறு ஒன்றும் இல்லை, அது வந்து ஒரு அன்னப்பறவை. அதை தான் நம்ம எப்படி ட்ரா பண்ணலான்னு சொல்ல போகிறேன். மொதல் வந்து நம்ம இந்த அலை வரணும்ல, அதுக்காண்டி ஒரு கர்வாக குட்டி குட்டி கர்வாக போட்டுக்குவோம். போட்டுட்டு நடுவில் வந்து சென்டர் பிரிச்சுக்குவோம். நான் கொஞ்சம் டார்க்காக போட்டுட்டேன், நம்ம கொஞ்சம் லைட்டாக போடணும். ஏன்னா ரெண்டு swan வரும், கப்புள் swan மானி. மொதல் வந்து நம்ம யூ ஷேப்பில், அதாவது 3 போடுவோம்ல, 3 மானி போட்டுட்டு அப்படியே அதுலேருந்து ஒரு பெரிய எஸ் வந்து போடணும். கொஞ்சம் பொறுமையாகவே போடுங்க, அப்போ தான் வரும். அப்படியே நம்ம மேலே தலை பாட்டு வரைகிறதுக்காண்டி மேலே கொஞ்சம் கொண்டு வந்து இறக்கிட்டு ஜேவை தலைகீழாக போடணும். ஜே போடுவீங்களா, அதை அப்படியே தலைகீழாக போட்டுட்டு அதோட ரெக்கை பின்னாடி குட்டி குட்டியாகவும் போட்டுட்டு இன்னொரு லேயரும் போடணும். இன்னொரு லேயர் போட்டால் தான் நமக்கு வந்து அழகாக தெரியும். இன்னொரு லேயரும் குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கண், மூக்கு, அதாவது வாய், அது வந்து அழகாக குட்டியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு உள்ளே வந்து ஷேடோ அடிக்கணும். ஷேடோ எதுக்கு அடிக்கிறோம்னா அது வந்து ஒரிஜினலாக தெரிகிற மாதிரி இருக்கும். அழகாக கொஞ்சம் ஷேடோ கொடுத்தோம்னா அதுக்காண்டி தான் ஷேடோ அடிக்கிறோம். ஷேடோ அடிக்கும்போது வந்து நம்ம கோன் வந்து ரொம்ப வந்து வெளியே வர மாதிரி ரொம்ப அமைக்கிறக்கூடாது. லைட்டாக சும்மா அந்த இதில் இருக்கிறத மட்டும் அப்படியே கலர் அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்டிங்கன்னா அதுவே ஒரு மாதிரி கலரில் தெரியும். அது கொஞ்சம் லுக்காக இருக்கும். நான் எப்படி போட்டிருக்கேனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி போடுங்க, உங்களுக்கும் அழகான அன்னப்பறவை கிடைக்கும். அவ்வளோதாங்க. இப்போ பார்க்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஆப்போசிட் சைடும் போடணும். இதே மெத்தட் தான், சேம் மெத்தட். அந்த 3 வந்து போடணும். 3 போட்டுட்டு பெரிய எஸ் வந்து இப்போ வந்து அந்த எஸ் வந்து அதோட ஜாயிண்ட் ஆகிற மாதிரி போடணும். ஜாயிண்ட் ஆகிற மாதிரி போட்டுட்டு நம்ம மொதல் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தலை வரைஞ்சிட்டு ஜேவை தலைகீழாக போடணும். போட்டுட்டு அதே மாதிரி பின்னாடி ரெக்கை அது வரைஞ்சி விடணும். வரைஞ்சிட்டு ஷேடோ அடிக்கணும். சிம்பிள் மெத்தட் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொறுமையாகவே ட்ரை பண்ணுங்கள், அழகாக வரும். தெரியுதா? என்ன பண்ணுது தொப்புளு?
அங்கே நிற்கிறேன்.
போயிட்டாரா அவங்க ஆத்துக்காரு? கீழே வாட்டருக்கும் ஷேடோ கொடுத்தா அழகாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கீழேயும் நம்ம ஷேடோ அடிச்சுக்குவோம். மேலே வந்து கொஞ்சம் பிளாங்காக இருக்குல்ல, ஸோ அதில் வந்து நம்ம ஒரு ஹார்ட்டின் போடலாம். ஏன்னா பேர் மாதிரி இருக்குல்ல, அதனால் நம்ம மேலே வந்து ஒரு ஹார்ட்டின் போட்டுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம லேசாக இருக்கிறத கொஞ்சம் டார்க் பண்ணுவோம். டார்க் பண்ணோம்னா கொஞ்சம் லுக்காக தெரியும். தனியாக அன்னப்பறவை மட்டும் தனியாக தெரியும் லுக்காக. ஸோ அதனால் கொஞ்சம் டார்க்கன் பண்ணிக்குவோம். மேலே ஹார்ட்டின் மட்டும் போட்டு உள்ளே ஷேடோ அடிச்சுக்குவோம். அடிச்சிட்டோம்னா ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன போடலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வீடியோ வந்து வந்துக்கிட்டே இருக்கும், யூஸ்ஃபுல்லான மெஹந்தி வீடியோஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.